கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தல் என்ற தலைப்பில் நாம் பார்க்க போகிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தில், சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது, சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாதிருந்தால் எனக்கு ஐயோ என்று பவுல் கூறுகிறார். இந்த சுவிசேஷத்தை பிரசங்கித்த ஒரு தேவ மனிதனை குறித்து நாம் பார்க்கலாம். ஜேம்ஸ் சால்டர் என்பவர் இருபத்தி ஏழு மனிதர்களை மரணத்திலிருந்து எழுப்பின ஸ்மித் விகில்ஸ்வர்த் அவர்களின் மருமகனாவார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் மிஷனரியாக ஆப்பிரிக்காவில் உள்ள காங்கோவிற்கு சென்றார். ஜேம்ஸ் சால்டர் தனது ஆப்பிரிக்கா ஊழியத்தில் எந்த ஒரு மருத்துவ சிகிச்சையுமின்றி மலேரியா மற்றும் பல பயங்கர கொடிய நோய்களிலிருந்து மீண்டு வந்தார் என்று புத்தகங்கள் கூறுகின்றன. அந்த கொடிய நோய்கள் அவருடைய ஊழியத்தை தடை பண்ணவோ அவருடைய வேகத்தை ஒருபோதும் குறைக்கவோ இல்லை. அவர் எந்தவித மருந்துகளையும் தன்னோடு எடுத்து செல்லவில்லையாம். சுகவீனங்கள், பிற துன்பங்கள், ஆபத்துகள் எல்லாம் நேரிட்ட பொழுது தேவனையே நோக்கி அவர் வேண்டிக் கொண்டாராம். முதலாவது ஆண்டில் ஆறு முறை மரண படுக்கையிலிருந்து அவர் மீண்டு வந்தார் என்று அந்த புத்தகம் கூறுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு முறை அவர் மரித்து விட்டார் என்று நினைத்து போர்வையில் மூடிவிட்டார்களாம். அப்பொழுது அங்குள்ள ஒரு விசுவாசி விசுவாசத்துடன் ஜெபித்ததின் நிமித்தமாக மீண்டும் உயிர் தப்பி வந்தார் என்று அநேக புத்தகங்கள் கூறுகின்றன. அவர் சுவிசேஷம் அறிவிக்க சென்ற இடங்களில் அந்நாட்டு மக்கள் தண்ணீரிலும் அவருடைய உணவிலும் விஷத்தை கலந்தார்கள் என்று நாம் வாசிக்கலாம். அந்த விஷம் தோய்ந்த அம்புகளையும் தோட்டாக்களையும் அவர்கள் மேல் எறிந்தார்கள் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. அவ்வளவு கடினத்தோடு அவர்கள் தேவனுடைய சுவிசேஷத்தை அங்கு கூறி அநேக ஆத்துமாக்களை தேவனிடத்தில் அவர் திருப்பியுள்ளார். இன்று நாம் தேவனுக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்துகிறோமா? ஒரு விசை சிந்தித்து நாம் செயல்படுவோமாக. கர்த்தர் உங்களை நடத்துவாராக.